வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்று நாம் எதை பற்றி பேசவிருக்கிறோம் என்றால், தூத்துக்குடியில் தொடரும் துயரம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு செய்திகள் நான் படித்தேன். அந்த இரண்டு செய்திகளையும் படிக்கும்போது ஒரு பக்கம் ஒரு இருவரின் இறப்பு, ஒரு தங்கை மற்றும் தந்தை அவங்களுடைய இறப்பு. எப்பா உண்மையிலே நம்ம சென்னை புயல், சென்னை மழை இது கூட நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கேட்கும்போது அதை வந்து உண்மையிலே மனசுக்கு ரொம்ப ஒரு நெருடலாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ண போகிறேன். அது போக இந்த Thiruchendur express அந்த ஸ்ரீவைகுண்டத்தில் நின்றுது. ஒரு எழுநூறு பயணிகளை ஏற்றி கொண்டு வந்த அந்த ரயில் நின்றது. அந்த எழுநூறு பயணிகளுக்கு ஒரு கிராமமே உணவு கொடுத்துருக்கு அப்படின்னா உண்மையிலேயே பெரிய விஷயம். அந்த கிராமத்தை நம்ம பாராட்டணும். அது போக அந்த கிராமத்தில் என்ன நடந்தது, எப்படி அந்த மக்களெல்லாம் மீட்டு கொண்டு வந்தாங்க, அதுவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமாக தான் இருந்தது. ஸோ உண்மையிலே இன்னும் இந்த மனிதர்கள் மனிதத்தோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நிரூபித்த அந்த கிராமம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சார். ஓகேயா? தூத்துக்குடியில் தொடரும் துயரம். நமது மாவட்டம் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் மிக அதீத கனமழை பெய்தது. அதுவும் காயல்பட்டினம் என்ற ஊரில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பதிவு இருந்தது. இன்னும் வெள்ளம் வடியாமல் மின்சாரம் வராமல் நிறைய கிராமங்கள் முடங்கி இருக்கின்றன. மீட்பு குழுவினர் தொடர்ந்து முயற்சிகள் செய்து அங்கு உள்ள மக்களை மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான செய்திகள் தான் இன்றும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் பார்த்தீர்கள் என்றால் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் முத்தம்மாள் காலனி அப்படிங்கிற அந்த ஒரு இடம், அந்த முத்தம்மாள் காலனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா, அப்பா, அக்கா மற்றும் ஒரு தங்கை நால்வர் வசிக்கிறார்கள். அதில் வந்து அந்த அக்காங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட வந்து சில மாணவர்கள் வந்து டியூஷன் படிச்சுட்டு அவங்க வந்து மேடான பகுதிக்கு போகிறவங்க. அந்த டியூஷன் படிக்கிற மாணவர்கள் வந்து கால் பண்ணி, அக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வெள்ளம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் உடனடியாக அந்த நீங்கள் தாழ்வான பகுதியில் இருக்கீங்க, அங்கேருந்து கிளம்பி நேராக வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சில மாணவர்கள் வந்து ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. உடனே இவங்களும் உடனே ஐயோ என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அம்மாவை வந்து முன்னக்கூட்டியே அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஸோ அவங்க அம்மா கொஞ்சம் வேகமாக நடந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் வந்து அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் தங்கையும் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து அக்காவும் நடந்து வராங்க. இப்படி நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மழை பெய்து கொண்டிருக்கிறது. உடனே வெள்ளம் வந்துருச்சு. வெள்ளம் வந்தோடனே ஒரு பக்கம் அவங்களுடைய தந்தை, தந்தையினுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா அமலன் அப்படிங்கிறவர், அவரை வந்து வெள்ளம் அடிச்சிட்டு போகுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தங்கையை வந்து வெள்ளம் அடிச்சிட்டு போகுது. இந்த அக்கா அவங்க வராங்க. அக்கா வந்து தங்கையுடைய கையை கைப்பற்றி உடனே நிப்பாட்டி பார்க்குறாங்க. அவங்களால முடியலை, இருந்தாலும் போராடி அந்த வெள்ளத்தில் வந்து ஒரு கையை பிடிச்சிக்கிட்டே ஒரு ரெண்டரை மணி நேரமாக ஒரு மரக்கிளை மரக்கிளையை பற்றி கொண்டு அவங்க வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே இருந்த வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து தங்கை வந்து தூக்கு தூக்குன்றாங்க. மேலே பக்கத்தில் அந்த சைடில் இருந்தவங்க கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கப்புறம் அவங்க தங்கையை வந்து அப்புறம் தோளில் தூக்கி போட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க தங்கை வந்து அக்ஷிதா அவங்களுடைய பெயர். தங்கை இறந்தது இறந்து விட்டால் என்பது கூட தெரியாமல் ஒரு அக்கா இரண்டரை மணி நேரம் அந்த தங்கையை சுமந்து கொண்டு இருந்திருக்கிறார். ஆனால் அவர் இறந்து இறந்து விட்டார் அப்படிங்கிறது கூட அந்த அக்காவுக்கு தெரியலை. அந்த அளவுக்கு அந்த வெள்ளம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தூக்கி வச்சோன்னே மேலே இருந்த அந்த வீட்டுக்காரங்கெல்லாம் சில பேரை வந்து சேலையை கீழே போட்டு அந்த சேலையை முடிச்சு போட்டு கீழே இறக்கி அவங்கள வந்து அந்த தங்கையை மேலே தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் மேலே ஏறி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் பார்த்தா அவங்களுடைய தங்கை வந்து இறந்து விட்டார். உடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு மூணு மணி நேரம் கழித்து தான் போட்டு வருது. அந்த போட்டில் வந்து அவங்க தங்கையை ஏற்றிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அவங்களுடைய தங்கை வந்து ஆல்ரெடி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை காணோம். அவங்க அம்மா வந்து கதறி அழுகுறாங்க. அவங்க அப்பாவை காணோம். அப்பா வந்து இரண்டு நாள் கழித்து அவரும் பிணமாக மீட்கப்படுகிறார். இந்த மாதிரி ஒரு துயரம் உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நெருடலாக இருந்தது. அதாவது நம்மெல்லாம் சென்னை வெள்ளத்தில் இருந்தால் கூட ஒரு சில இடங்கள்ல நமக்கு முன்னக்கூட்டியே தெரிஞ்சுது, இது ஒரு புயல், நம்ம வந்து ஏற்கனவே ஒரு புயல் வர்தா புயலை பார்த்துருக்கோம், அதனால் நமக்கு ஓகே இந்த புயல் இப்படி இருக்கும், நம்ம கொஞ்சம் சேஃப்கார்ட் பண்ணிக்கணும், நம்மளை நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு சில முன்னேற்பாடுகள் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மழை வந்து ப்ரிடிக்டே பண்ணலை. ஒரு அதி கனமழை இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எப்போவுமே சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து ஓகே கனமழை தானே, நார்மலான மழை தான், நானும் ஏன்னா சவுத் இந்தியாவில இருந்தால் எல்லோரும் வந்திருக்கோம், அப்படி இருக்கும்போது ஒரு நார்மல் மழையாக தான் இருக்கும்னு எல்லோரும் நினச்சிருப்பாங்க. ஆனால் அது இந்த அளவுக்கு ஒரு ஒரு சேதத்தையும் இந்த அளவுக்கு ஒரு விளைவையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது யாராலையுமே வந்து நம்ப முடியலை. இப்போ வரைக்கும் நம்மளால் அதை கற்பனை கூட பண்ண முடியலை. அப்படி தான் இருக்குது. இன்னும் சில கிராமங்கள் வந்து எந்தெந்த கிராமங்கள் ஒரு மாவட்டத்தை எடுத்து அந்த மாவட்டத்தில் என்னென்ன கிராமங்கள் இருக்குது, அந்தந்த கிராமங்களுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறத அரசு அதிகாரிகள் உடனே ஆய்வு செய்ய வேண்டும். அந்த கிராமத்துக்கு உண்டான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். அங்குள்ள மக்களுக்கு உணவை அளிக்க வேண்டும்.
இது காணாதுன்னு இப்போ ரெண்டாவது நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா, அந்த Thiruchendur express ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் அந்த மணல் அரிப்பு அந்த மணல் அரிப்பு ஏற்பட்டதுனால தண்ணி வந்து ரெண்டு பக்கமும் தண்ணி, அதனால் தண்டவாளத்தில் வந்து ஸ்ரீவைகுண்டம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அந்த ட்ரெயினை நிறுத்தி வச்சிட்டாங்க. அந்த ரயில் பயணிகள் ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் அதில் இருந்திருக்கிறாங்க. அந்த பயணிகளுக்கு வந்து உணவுக்கு வழி இல்லை, தண்ணீர் இல்லை. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த ரயிலிருந்து பக்கத்திலேயே ரொம்ப அருகிலே இருக்கக்கூடிய ஒரு கிராமம் Pudhukudi melur அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த மேலூர் என்கிற அந்த Pudhukudi melur என்கிற கிராமத்தில் ஒரு நூறு குடும்பங்கள் வசித்து வருகிறது. அந்த நூறு குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அந்த நூறு குடும்பமும் பார்த்திங்கன்னா அவங்க நிலைமை எப்படின்னா பயங்கரமான வெள்ளம், கடு கழுத்தளவுக்கு தண்ணீர் இருந்திருக்கு, வாழை மரங்கள் எல்லாமே சரிஞ்சிருச்சு, வீடுகளை இழந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த ட்ரெயின் அங்கே நிற்கிது. அங்கே ட்ரெயினில் இருக்கக்கூடிய பயணிகள்லாம் நடந்து வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் பசிக்குது, பால் கொடுங்க, ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு இருக்காங்க. இவங்களும் வந்து பால் எல்லாமே வந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ சத்து மாவு உருண்டை இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த குழந்தைங்க சாப்பிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னாலேயே பேச முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த உணவு எல்லாம் கொடுத்துருக்காங்க குழந்தைங்களுக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் அவங்க வந்து முதியவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது காணாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எழுநூறு பயணிகளுக்கும் அந்த நூறு குடும்பங்களில் வச்சுருந்தக்கூடிய பலசரக்கு சாமான்கள் எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் வந்து ஒரு அம்மன் கோவில், அந்த அம்மன் கோவிலில் வச்சு சமையல் செஞ்சு அவங்க வீடுகளை இழந்த துயரத்தை கூட மறந்து இந்த எழுநூறு பயணிகளையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த எழுநூறு பயணிகளுக்கும் ஒரு நேரமாவது சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சமையல் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது போக அந்த ட்ரெயினில் ஒரு நாலு சமையல் மாஸ்டர் இருந்திருக்கிறாங்க. அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணி தேவையான விஷயங்கள் அவங்களுக்கு தே அவங்க சமையல் மாஸ்டருங்கிறதுனால நாங்களே சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான ரசம் வைக்கிறதா இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், எல்லாமே தேவையான விஷயங்களை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவங்களே ரெடி பண்ணி அம்புட்டு வரைக்கும் சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. ஒரு முப்பத்தாறு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அரசு வந்து ஒரு பஸ் அனுப்பிச்சு அப்புறம் அந்த ஏரியா மூலமாக வந்து மீட்பு படையினர் உதவியோட அந்த ட்ரெயினில் இருந்தவங்களெல்லாம் மீட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, உணவுக்கு கூட பரிதாபமாக எல்லார் கையிலையும் பணம் இருந்தது, ஆனால் தண்ணியில் நடந்து போக முடியல, பாதை இல்லை. அப்படிங்கும்போது அந்த Pudhukudi melur அப்படிங்கிற அந்த கிராமத்து மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு சல்யூட் கொடுக்கணும். ஸோ அவங்க வந்து அனைவருக்கும் வந்து உணவு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கிராமத்துக்கு இப்போ நாலு நாள் ஆகியும் இன்னும் மின்சாரம் இல்லை, கரண்ட் இல்லை. அவங்களுக்கு வந்து தேவையான உதவிகளை இப்போ உள்ள அந்த பயணிகள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, அந்த ஊர் மக்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை அப்படின்றாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து தேவையான உதவிகளையும் அரசு உடனடியாக வழங்கி அவர்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இந்த இரண்டு சம்பவங்களையும் பார்க்கும்போது உண்மையிலேயே வெள்ளம் வந்து எந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம மாற்றுது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதே மாதிரி இயற்கையை பாதுகாப்போம். நிறைய விஷயங்கள் நம்ம இயற்கையை வந்து வெப்பமயமாதல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால இனிமே மழை பெஞ்சால் கூட இது இப்படி தான் இருக்கும் அப்படின்றாங்க. உண்மையிலேயே ஒரு தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை சென்னையில் பெய்தால் சென்னையின் நிலை என்னவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது போக தண்ணீர் வந்து கடலுக்குள்ளே போக முடியலை அந்த மழை சம் பெய்த சமயத்தில், ஏன்னா கடல் சீறிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து கடல் தண்ணியும் உள்ளே போகல. அந்த நேரத்தில் ஒரு சுனாமி வந்தால் மழையும் பெஞ்சால் சென்னை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து செய்யணும், இயற்கைக்கு புறம்பான விஷயங்களை நம்ம பண்ணக்கூடாது, ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து கவனம் எடுத்து செய்ய வேண்டும். குப்பைகளை அங்கங்கே போடக்கூடாது. ஒரு வாய்க்கால்னால் அந்த வாய்க்காலில் என்ன இருக்கணுமோ அது மட்டும்தான் இருக்கணும். ஒரு சாக்கடைனா அதில் என்ன இருக்கணுமோ அது மட்டும்தான் போகணும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களையும் நம்மளுடைய மனிதர்களாகிய நாம் உணர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதை அனைவரிடமும் பகிருங்கள், அனைவருக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு கூறிக்கொண்டு காணொலியை நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.